சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல், யாவர்க்கும் முன்னவன் முன் நின்றால் முடியாத பொருள். திருச்சிற்றம்பலம். கெடுவாய் மனநே கதி கேள் கரவா திடுவாய் வடிவேல் இதைத்தான் நினைவாய் சுடுவாய் நடுவே தன்னை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. சுடுவாய் நடுவே தன்னை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. சிற்றம்பலம். நாம் அனைவரும் திருவருளின் பெருங்கருணையினால் சிவஞானபோதம் என்னும் ஞான சாத்திர நூலினை சிந்தனை செய்து கொண்டு வருகிறோம். முதல் நூற்பாவில் இருந்த கூறுகளெல்லாம் நாம் சிந்தனை செய்த நிலையில் இரண்டாம் நூற்பாவுடைய பொருள் சிந்தனை செய்தோம். அதன் பிறகு முதல் கூறில் உள்ள அந்த மேற்கோள் மற்றும் ஏது ஆகிய இரண்டை சிந்தனை செய்துவிட்டு நாம் இப்பொழுது இரண்டாம் சூத்திரத்தில் உள்ள முதல் கூறில் உள்ள முதல் எடுத்துக்காட்டு வெண்பாவினை சிந்தனை செய்ய இருக்கிறோம். திருச்சிற்றம்பலம். கட்டும் உறுப்பும் கரணமும் கொண்டு உள்ளம் இட்டதொரு பேர் அழைக்க என்றாங்கு ஒட்டி அவன் உளம் ஆகில்லான் உளம் அவனா மாட்டாது அவன் உளமாய் அல்லனுமாம் அங்கு. நோம்பை நாம் நன்றாக படித்து விடலாம். கட்டும் உறுப்பும் கரணமும் கொண்டு உள்ளம் இட்டது ஒரு பேர் அழைக்க என்றாங்கு ஒட்டி அவன் உளம் ஆகில்லான் உளம் அவனா மாட்டாது அவன் உளமாய் அல்லனுமாம் அங்கு. சரி, இந்த உடம்பு எப்படிப்பட்டது என்றால் இந்த உடம்பானது கட்டப்பட்டது. எதனால் கட்டப்பட்டது என்று கேள்வி எல்லாருக்கும் வரும். மாணிக்கவாசக பெருமான் கூறிவிட்டார், அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டப்பட்டது இந்த உடம்பு. சரி, இதுதான் எடுத்துக்காட்டு வெண்பாவில் கட்டும் உறுப்பும் கரணமும் கொண்டு உள்ளம் என்று நம் மெய்கண்ட தேவநாயனார் குறிப்பிட்டிருக்கிறார். சரி, உள்ளம் என்றால் இங்கு எதை குறிக்கும்? உயிரை குறிக்கும். ஏன்னா உள்ளமும் நெஞ்சுதானே அப்படி அனைவருக்கும் ஒரு சிந்தனை வரலாம். நெஞ்சே நீ நினையாய் என்று அப்பர் சுவாமிகள் கூறியிருக்கிறார் அல்லவா? அந்த நெஞ்சை எதை குறிப்பிடுகிறார் என்றால் உயிரை குறிப்பிடுகிறார். ஏன் நெஞ்சு உயிர் இல்லாமல் நினைக்குமா?
உயிரானது இந்த உடம்பை விட்டு நீங்கி விட்டது. இந்த உடம்பில் இருக்கக்கூடிய நெஞ்சு மட்டும் ஏதாவது ஒன்றை நினைத்து கொண்டுமே இருக்குமா என்றால் இல்லை. எனவே இங்கு உள்ளம் என்று கூறப்பட்டது நெஞ்சை கூறுகிறார். அடுத்தது கட்டும் உறுப்பும் நரம்பு முதலியவற்றால் கட்டப்பட்ட உடம்பினையும். உடம்பு நரம்பு முதலியவற்றால் கட்டப்பட்டது. இது எடுத்துக்காட்டு என்றால், இப்போ ஒரு வீட்டில் ஒரு தூண் வைக்கணும். அதுக்கு என்ன பண்ணுவாங்க? பெரிய பெரிய கம்பிகள் எல்லாம் வைப்பாங்க. 4 கம்பிகள் வைப்பாங்க. அது எப்பவுமே அது அப்படியே இருக்கிறதுக்காக ஒரு சின்னதா ஒரு கம்பி போட்டு அதை நன்றாக சுத்துவாங்க. சுத்திட்ட பிறகுதான் தூணை வைப்பாங்க. அந்த கம்பி சின்னதாக இருக்கும். அது மறுபடியும் நம்ம இப்படி முன்னாடி சுத்தினால் அது மீண்டும் கழன்று வந்துடும். ஆனால் அவர்கள் அது சிறிது நேரம் வரைக்கும் அப்படிதான் இருக்கும். ஆனா அந்த ஜெல்லி அந்த கலவையெல்லாம் சேர்த்து அந்த கலவை போட்டு அந்த தூணை செய்யும் பொழுது அந்த கம்பிகள் சில நாட்கள் தான் இருக்கும், மறுபடியும் உடைஞ்சிடும். ஆனா அது எல்லாம் கலந்து அந்த தூணை நெடுநாட்களாக நிற்க வைக்கும். அதுபோல்தான் அந்த கம்பிகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் நம்முடைய எலும்பு. அந்த சின்ன சின்ன கம்பி இருக்கு பாத்தீங்களா, அதுதான் நரம்பு. சரி சரி. கரணமும் கொண்டு ஐம்பொறிகள் முதலிய கருவிகளையும் தன்னுடையதாக கொண்டு. ஐம்பொறிகள் நம்ம அனைக்கும் தெரியும். ஐம்பொறிகள் முதலியவற்றை கொண்டு செய்தது இந்த உடம்பு. கொண்டு இட்டது ஒரு பேர் அழைக்க. இப்போ பிறந்திருக்கிறோம், பிறந்த பொழுது நமக்கு ஒரு பேர் வைப்பாங்க, காது குத்தி பேர் வைப்பாங்க. அது யாருக்கு வச்சாங்க பேரு? உடம்புக்கா உயிருக்கா? இட்டது ஒரு பேர் அழைக்க என்றால் உடம்புக்கு வைத்த பெயரால் அழைக்கும் போது என் என்றாங்கு. சரி, இப்போ அங்க அந்த குழந்தை விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த குழந்தையின் பேர் கந்தன் என்று நாம் வைத்துக் கொள்ளலாம். சரி, இப்போ அந்த குழந்தை அங்க விளையாடி கொண்டிருக்கிறது. கந்தா இங்க வா என்று கூப்பிடும் போது அவ வந்து என்னையா கூப்பிட்டீங்க என்று கேட்கிறான். அதுக்கு சிவஞானத்தை கொண்டு சிந்தித்தோம் என்றால், நான் கூப்பிட்டது உடம்பை அழைத்தேன், இங்கு உயிர் வந்து என்னையா கூப்பிட்டீங்க என்று கேட்கிறது. இது எப்படி என்றால், இந்த உடம்புடன் உயிர் அப்படியே பிணைப்பின்றி பிரிக்க முடியாமல் இருக்கிறது.
இப்ப எப்படி ஒரு நல்ல நண்பன் நல்ல நண்பன் எப்படி பிரிக்க முடியாமல் இருப்பாங்க அல்லவா, அதுபோல இந்த உடம்பும் இந்த உயிரும் பிரிக்க முடியாமல் இருக்கிறது. அதனால்தான் உடம்பை அழைத்த போது உயிர் வந்து என்னையா கூப்பிட்டீங்க, அதான் சொல்றாரு பாருங்க, என் என்று அங்கு உயிரானது ஏன் என்று மறுமொழி கொடுத்ததை போல, அதே போல்தான் இந்த உயிரானது எப்படி பிணைப்பின்றி இருக்கிறதோ, ஆனா உடம்பும் உயிரும் வேற. உடம்பு என்பது அழியக்கூடிய பொருள், உயிர் அழியா பொருள். ஒட்டி முதல்வன் எல்லா உயிர்களிலும் வேறல்லாமல் கலந்து ஒட்டி நிற்பவனாவான். சிவபெருமான் எல்லா உயிர்களிலும் எப்படி உயிரானது உடலோடு கலந்திருக்கிறதோ, சிவபெருமான் எல்லா உயிர்களுடன் கலந்து இருக்கிறான். அங்கு அவ்வாறு ஒட்டி நின்ற போதும் அவன் உள்ளமாகில்லான். உளம் என்ன படிச்சோம்? உள்ளம்னா உயிர் என்று படித்தோம். அப்படி அவன் உயிரோடு ஒட்டி இருக்கும் பொழுதும் அவன் உளம் உயிராக மாட்டான். முதல்வன் உயிராக மாட்டான். உளம் அவன் ஆக மாட்டாது. உயிர் முதல்வனாக ஆகாது. சரி, முதல்வன் தான் உயிராகுத, உயிர் முதல்வன் ஆகலாத என்றால் உயிரும் முதல்வனாக முடியாது. அவன் உளமாய் ஆனால் அம்முதல்வன் உயிர் ஆகியும் அல்லனுமாம், உயிர் அல்லாத வேறாகியும் நிற்கவும் ஆற்றலுடையவன் ஆவான். பெருமான் உயிராகவும் நிற்பான், உயிர் அல்லாமல் வேறாகியும் நிற்பான். நிற்கக்கூடிய அந்த ஆற்றலை உடையவன் ஆவான் என்று நம் மெய்கண்ட தேவநாயனார் இந்த எடுத்துக்காட்டு வெண்பாவில் நமக்கு அருமையாக கூறியிருக்கிறார். இதன் தொடர்ச்சியை நாம் நாளை சிந்தனை செய்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.